மாடு பிடிப்போம், நாடு ஆள்வோம். அழகாபுரி ஊர் மக்கள் ஒரே மகிழ்ச்சியாக இருந்தனர். அதற்குக் காரணம் அன்றுதான் பொங்கல் பண்டிகை ஆரம்பமானது. பரமார்த்தரும் சீடர்களும் கூட மிகவும் சுறுசுறுப்பாயிருந்தனர். மறுநாள் மாட்டுப் பொங்கலும் வந்துவிட்டது. குருவே, குருவே என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான் மண்டு. இன்று சாயுங்காலம் ஊர் எல்லையில் நிறைய பந்தயம் எல்லாம் நடக்கப் போகுதாம். பந்தயமா? என்ன அது? என்றபடி குருவும் சீடர்களும் அவனைச் சூழ்ந்து கேட்டார்கள். காளை மாட்டின் கொம்புகளுக்கு வண்ணம் பூச வேண்டுமாம். அப்புறம் ஜல்லிக்கட்டு கூட நடக்கப் போகுதாம். வெற்றி பெறுபவர்களுக்கு பல கிராமங்களைத் தரப்போகிறாராம் நம் அரசர் என்று சொன்னான் மண்டு. இதைக் கேட்டதும் பரமார்த்தரின் மூளை தீவிரமாக வேலை செய்தது. சீடர்களே, எப்படியாவது இந்த பந்தயத்தில் நாம் ஜெயித்துவிட்டால் நான் பல ஊர்களுக்குத் தலைவனாகி விடுவேன். உங்களுக்கும் பதவி கிடைக்கும். அப்புறம் நமக்கு எந்த துன்பமும் இல்லை. குருவின் திட்டத்தைக் கேட்ட சீடர்கள் மகிழ்ச்சியால் எகிறி எகிரி குதித்தனர். குருவே, நீங்கள் கவலையேப்படாதீர்கள். எப்படியும் நாங்கள் வெற்றி பெற்றுக் காட்டுகிறோம் என்று முட்டாள் சொன்னான். நம் குரு மட்டும் எப்படியாவது ராஜா ஆகிவிட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாமே. விதம் விதமான குதிரைகள் பூட்டிய தேரில் ஜம்மென்று ஊர்வலம் வரலாம் என்று கனவு கண்டான் மூடன். அது மட்டுமா, தெருவில் போனால் எல்லோரும் நம் காலில் விழுந்து விழுந்து கும்பிடுவார்களே என்று சிரித்தான் மட்டி. ஆமாம் ஆமாம், எனக்கும் கூட இலவசமாக நிறைய சுருட்டுகள் கிடைக்கும். பணத்துக்கு பதில் சுருட்டையே வரியாக கட்டச் சொல்ல வேண்டும் என்றார் பரமார்த்தர். குருவே, இன்னொரு கட்டளையும் போட வேண்டும். இனிமேல் புதிதாக குதிரைகள் போடும் முட்டைகள் எல்லாம் மன்னருக்கே சொனதம் என்று சொல்லிவிட்டால் எல்லா குதிரைகளும் நமக்கே கிடைத்துவிடும் என்று மடையன் யோசனை சொன்னான். சீடர்களே, அற்புதமான யோசனைகள், அருமையான எதிர்காலம், வெற்றி நமக்கே, விடாதீர்கள், ஓடுங்கள் என்று ஆவேசமாய் கூச்சலிட்டார் பரமார்த்தார். குருவுக்கு ஜே என்றபடி எல்லோரும் ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்தை நோக்கி புறப்பட்டார்கள். ஒரு வீதியில் குருவும் சீடர்களும் எதிர்பாராத நிகழ்ச்சி நடந்தது. யா, அந்த மாட்டை பிடியுங்கள் என்று கூச்சலிட்டுக் கொண்டு ஒரு தடித்த அம்மாள் பரங்கிக்காய் போன்ற தன் உடலை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு நடந்து வந்தாள். இலேசாக காற்று வீசினால் கூட 3 முறை குட்டிக்கரணம் போட்டு உருளும் அளவுக்கு ஒரு பசுமாடு வாயில் நுரை வழிய நொண்டி நொண்டித் தள்ளாடி நடந்து வந்தது. அது அவளுக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. அதன் விலாவில் வரிவரியாக எலும்புகள் துருத்திக் கொண்டிருந்தன. மாட்டுப் பொங்கல் என்பதால் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி பூவும் சுற்றப்பட்டு இருந்தது. பொங்கல் தயாரித்த பின் அதை தன் அருமையான பசுமாட்டுக்கு ஊட்டுவதற்காக ஒரு பெரிய கிண்ணத்தில் வைத்திருந்தாள். அந்த கிண்ணம் அடிக்கடி பசுமாட்டுக்கு மருந்து கரைத்து ஊட்டுவதற்கு பயன்படுத்தப்படுவது. எனவே ஏதோ மருந்து ஊட்ட வருகிறாள் என்று நினைத்து பசு தள்ளாடித் தடுக்கி ஓட்டம் பிடிக்கத் தொடங்கியிருந்தது.
இதற்கிடையே தாடி மீசையும் சுருட்டும் புகையுமாக பரமார்த்த குருவும் அலங்கோல விசித்திரங்களாக அவரது சீடர்களும் எதிரே வரவே அவர்களைக் கண்டு மாடு மிரண்டது. இதோ ஒரு ஜல்லிக்கட்டு காளை மைதானத்திலிருந்து தப்பி வந்திருக்கிறது என்று சீடர்கள் அதைச் சூழ்ந்து கொண்டார்கள். விடாதே, விடாதே, வாலைப்பிடி, இதை அடக்கி மன்னரிடம் பரிசு வாங்கிவிடலாம் என்று குரு கட்டளையிட எல்லா சீடர்களும் ஒரே நேரத்தில் மாட்டின் வாலை பிடித்து இழுத்தார்கள். வால் பாதியாக அறுந்தது. வேதனை தாழாமல் குரல் எழுப்பிய மாடு தன்னிடமிருந்த கொஞ்சம் நஞ்சம் சக்தியையும் திரட்டி கழுதை போல் ஒரு உதை விட்டது. இதில் மட்டிக்கம் மடையனுக்கும் மூக்கு பீய்ந்தது. இருவரும் கதறிக்கொண்டு தூரப்போய் விழுந்தார்கள். இது மாடா அல்லது கழுதையா என்று திகைத்த குரு கொம்பு இருப்பதை பார்த்து, பொல்லாத மாடாக இருக்கிறதே, கொம்மை பிடியுங்கள், அப்போதுதான் அடங்கும் என்று பதறியவாறே சொன்னார். முட்டாளும் மூடனும் மண்டுவும் மாட்டின் மீது போய் விழுந்தார்கள். இவர்கள் பாய்ந்த வேகத்தில் இரண்டு கொம்புகளும் பீய்ந்து கையோடு வந்துவிட்டன. பசு கால்களை விரித்து படுத்தே விட்டது. ஆ, மாடு அடங்கிவிட்டது, அடங்கிவிட்டது என்று குருவும் சீடர்களும் குதித்தார்கள். ஐயோ, என் கண்ணுன, என் செல்லம் போச்சே, தினமும் நாலுபடி பால் கறக்கும் அருமை பசுவைக் கொன்றுவிட்டீர்களே என்று குண்டுக்கிழவி கண்ணீர் விட்டு ஒப்பாரி வைக்கத் தொடங்கிவிட்டாள். கவலைப்படாதே பாட்டி, மாட்டை அடக்கிய வீரச் செயலை மன்னரிடம் சொல்லி கிடைக்கும் பரிசுப் பணத்தில் உனக்கு நஷ்ட ஈடு கொடுத்து விடுகிறோம் என்று கூறி அவளைச் சீடர்கள் சமாதானப்படுத்தினார்கள். குற்றுயிராகக் கிடந்த பசுமாட்டை ஒரு கட்டை வண்டியில தூக்கிப் போட்டுக்கொண்டு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்குப் போனார்கள். போய் சேருவதற்குள் மாடு இறந்துவிட்டது. ஜல்லிக்கட்டுக் காளையை அடக்குவதாக நினைத்து நோஞ்சான் பசுமாட்டின் உயிரையும் போக்கிய குருவையும் சீடர்களையும் கண்டு மைதானத்தில் திரண்டிருந்த மக்கள் குலுங்கிக் குலுங்கிச் சிரித்தார்கள். ஆனால் ஒரு பசுவை கொன்ற குற்றத்திற்காக குருவுக்கும் சீடர்களுக்கும் சாட்டையடிகள் தரப்பட்டன.